Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vissions T V. Manick Vissions T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் Kerala Lottery Guessing Numbers வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kerala Lottery Guessing Numbers Sthree Sakthi Lotteryயில் எஸ்எஸ் நானூற்றி ஐம்பத்தி ஏழாவது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன பார்க்க போகிறோம்னா முதல்ல அதை பார்த்துட்டு வந்துடலாம். த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை வின்வின் லாட்டரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு எட்நூற்றி நாலுங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க. எட்நூற்றி நாலு அடிச்சிருக்காங்க. நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு முக்கியமான விஷயம் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதனால் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிற சொல்லிட்டு நான் என்ன கொடுத்துருக்கேன் இந்த எட்நூத்தாலு பேஸ் பண்ணி அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி நாலு அடிச்சிருக்காங்க. ஸோ எட்நூற்றி நாலு பேஸ் பண்ணி நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா எட்டு பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் அருமையாக பாஸ் ஆயிருக்கு. எட்டு பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருமையாக கொடுத்துருக்கோம், எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல். அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு சி போர்டில் கேரண்டி நம்பர் கொடுத்துட்டோம் இன்றைக்கி, மாற்றமே இல்லைங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர், ஒரே ஒரு நம்பர் மட்டும் சான்ஸ் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பூஜ்ஜியம் வந்து ஒரு நம்பர் சான்ஸில் சூப்பராக தட்டியிருக்காங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் பர்சன்ட் தான் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதோட காம்பினேஷன் போர்ட்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த காம்பினேஷன் போர்டுக்குள்ளே வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் மட்டும் சொல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்ட்லேயும் எட்டு தட்டி தூக்கி இருக்கும் பாசிபிலிட்டிஸ் அழகாக பாஸ் ஆகிருக்கு எட்டு. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் போர்டு மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் நம்பர் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு கொடுத்துருக்கோங்க. பூஜ்ஜியம் நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி போர்டு டைரெக்டாக வின்னுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் தட்டியிருக்கோம். பிசி டைரக்ட் வின் ஆயிருக்கு. ஏன்னா டிஃப்ரெண்ட் நம்பர் கேட்டகரியில் வருதுன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக தட்டியிருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டோட காம்பினேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கோம் எட்டு பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன். அப்போ இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் நீங்கள் காம்பினேஷன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ten percent hundred percent winning possibilities தான் இருந்திருக்கு. ஸோ இதில் இந்த மாதிரி வின்னிங் பாசிபிலிட்டிஸில் யூஸ் பண்ணவங்க இங்கே பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலுன்னு எடுத்து யூஸ் பண்ணவங்க எத்தனை பேர் இருக்கீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க. நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அப்துல் ஹக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கொடுத்துருக்காரு. ஜெகந்தன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. எட்டு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஏ போர்டு, அதுவும் ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன், அது மட்டும் இல்லாமல் எட்டு ஏ போர்ட்லையும் வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அடுத்து குமுதா வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. ராஜபதின் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ கண்டிப்பாக விளையாடுற சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லியிருந்தாருங்க. அழகாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் ஆயிருக்கு பூஜ்ஜியம்.
ரொம்ப நன்றி நண்பா. தேனுதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் நாலோட காம்பினேஷனை சூப்பராக கொடுத்துருக்காருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் கொடுத்துருக்காருங்க. அழகாக பிசி போர்டு சூப்பராக வின் ஆயிருக்குங்க. Thanks நண்பா. அடுத்து ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. நன்றி நண்பா. தியாகராஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் போர்டு சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே அருமை. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே சூப்பருங்க. சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஆல் போர்டில் நாலு பூஜ்ஜியம் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையாலுமே அருமை. ஆல் போர்டு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மட்டும் இல்லாமல் பிசி சூப்பராக வின் அடிச்சிருக்குங்க இந்த ரெண்டு நம்பருமே. அடுத்து ராம்ஜி வந்து ப- ரமேஷ்ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அழகாக வந்து ஆல் போர்டில் தட்டி தூக்கியிருக்கார். அடுத்து சுபாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு நாலு ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்து மட்டும் இல்லாமல் நாலு கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. சி போர்டு டைரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. உண்மையில அருமை நண்பா. அடுத்து Murugesan F nine F ninety வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முருகேசன் கொடுத்துருக்காருங்க. அதனால் முருகேசன் எஃப் நைன்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஆல் போர்டில் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அதே மாதிரி முருகேசன் ஹெச் த்ரீ ஆர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டும் நாலோட காம்பினேஷன் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எட்டு ஏ போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. நன்றி நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கந்தசாமி நாலு வந்து பார்த்தீங்க எட்டு நாலோட காம்பினேஷன் போர்டு மட்டும் இல்லாமல் எட்டு நாலும் அது மட்டும் இல்லாமல் பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சியில் நாலு வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அப்போ அவரோட ஓவரால் பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வின் ஆயிருங்க. நன்றி நண்பா. அடுத்து செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அருமை. முத்துச்செல்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டோட காம்பினேஷன் பூஜ்ஜியம் நாலோட காம்பினேஷன் அவரோட ஓவரால் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசிஏ டேரெக்டாக வின் ஆயிருக்கு. உண்மையிலே அருமை நண்பா. ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் உண்மையாலுமே நாலோட காம்பினேஷன் போர்டு கொடுத்துருக்காரு. இங்கே எட்டோட காம்பினேஷன் போர்டு கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி பூஜ்ஜியம் எண்பத்தி நாலு அழகாக வந்து பாக்ஸ் நம்பர் சூப்பராக தட்டியிருக்காருங்க. அருமை நண்பா, உண்மையிலே சூப்பர் நண்பா. இதை பார்த்து பாக்ஸாக போட்டவங்க கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துரு நண்பர்களே, நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் உண்மையாலுமே நாலும் பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் போர்டில் அது இல்லாமல் ஆல் போர்டில் சூப்பராக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. சென் பர்சன்ட் thanks நண்பா. அடுத்து ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி நாலு அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி பாக்ஸ் நம்பர் கொடுத்துருக்காருங்க. அழகாக பாஸ் ஆயிருக்கு. நன்றி நண்பா. அடுத்து சந்தோஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்து அது சரி பூஜ்ஜியம் பி போர்டில் பாஸ் ஆயிருக்குங்க. அதே மாதிரி காம்பினேஷன் போர்டில் நாலும் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே அருமை. அழகு சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையாலுமே அருமையாக பாஸ் ஆயிருக்குங்க. அழகாக ஏசி நம்பர்ஸ். மீரா மகேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே அருமை நண்பா. Thanks நண்பா. அடுத்து ராஜாபதின் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் பி போர்டில் அழகாக தட்டியிருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பருங்க.
டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக சி போர்டில் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கொடுத்துருக்காரு. ரெண்டு நம்பர்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு சி போர்டு சூப்பராக வின் ஆயிருக்கு. நன்றி நண்பா. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. எஸ்என் கொடுத்தவங்களுக்கு ஸ்பெஷல் thanks அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து இப்போ நிறைய கமெண்ட்ஸ் வருதுங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைம் ட்ராவல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாக்ஸ் நம்பர் வின்னடிச்சு கொடுத்துருக்காரு சார் தலா ரமேஷ். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் ட்ராவலும் கொடுத்துருக்காருங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அழகாக வின்னடிச்சு கொடுத்தீங்க சி போர்டு காம் சி போர்டில். ஸோ ரொம்பவே நன்றி. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அங்கேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும் அப்படிங்கிற சொல்லிட்டு நீங்களும் மறக்காமல் கமெண்ட் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வருங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஸ்ரீசக்தி லாட்டரியில் படி எஸ்எஸ்ல வந்து என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏ போர்டில் அஞ்சு நாலு, பி போர்டில் அஞ்சு ரெண்டு, சி போர்டில் மூணு பூஜ்ஜியம் வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம என்னோட கால்குலேஷன் வந்து நம்பர், உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் எதுனா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பவர் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்றுக்கும் ஆறுக்கும் அதிகப்படியான ஒரு சான்சஸ் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் யூஸ் பண்ண நம்பர் ஏழு எட்டு ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு நம்பருமே போர்டில் யூஸ் பண்ணாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து ரெண்டு நம்பர் நம்ம செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நைன்டி நைன் பர்சன்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேட்டகரியிலேருந்து ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கலாம், இங்கேருந்து ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்குள்ளேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கலாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த மூணு நம்பரையும் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இது ப்ளஸ் இது இந்த நம்பர் ப்ளஸ் இந்த நம்பர் கூட சேர்த்து எடுத்து காம்பினேஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணலாம். இது எப்படி நம்ம காம்பினேஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. A B C three digit numbers. இந்த ஏபிசி த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் நான் கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு நானூற்றி இருபது முந்நூற்றி இருபத்தி அஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி நாலு நூற்றி நாற்பத்தி ஆறு அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலில் எண்டாயிருக்கிற நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடே நாலு வந்ததுன்னா இந்த நாலு வரதுக்கு உண்டான வாய்ப்பும், நாலு வந்ததுன்னா ரெண்டு வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர் உங்களுக்கு வேண்டாம் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, செலக்ட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நம்பரை செலக்ட் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு வந்தால் பூஜ்ஜியம் வரக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறனால சி போர்டில் பூஜ்ஜியம் வரக்குண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குங்க. அதனால் இந்த ரெண்டு நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பராக கன்சிடரேஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர். பவர் நம்பரில் நம்ம கொடுத்துருக்க நம்பர் ஒன்றும் ஆறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பவர் போர்டு நம்பரில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அதை டைப் பண்ணி வர நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரெண்டு ஏழு எட்டு ஒன்பது நம்ம போர்டில் யூஸ் பண்ணாத வச்சிருக்க நம்பர். ஸோ இதிலிருந்து நம்ம எப்படி காம்பினேஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம காம்பினேஷன் பண்ணி கொடுக்குற நம்பர் இந்த நம்பருக்குள்ள அமையக்கூடிய வாய்ப்பு நூற்றி ஐம்பத்தி ஏழு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தி எட்டு எழுநூற்றி இருபத்தி அஞ்சு எட்நூற்றி பதினாறுங்க.
எட்டு வந்தால் ரிப்பீட்டடாக எட்டு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி பூஜ்ஜியம் வந்தால் ஒன்று வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ், நாலு வந்தால் ஆறு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ்னால இந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக கன்சிடரேஷன் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் ஒரு நம்பர் அமையுதுன்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அமையறதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் பண்ணி கொடுக்கலாங்க. இந்த நம்பரில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. பாக்ஸில் வந்து மறக்க வேண்டாம். பாக்ஸாக எடுத்தீங்கன்னா சான்சஸ் அதிகமாக இருக்குது நண்பர்களே. அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில், அதாவது என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட என்ன நம்பர் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்ட். ஆல்போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அஞ்சு ஆறு ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்டில் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது என்னோட கால்குலேஷன், உங்களோட கால்குலேஷன் மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதிப்படி எழுநூற்றி இருபத்தி ஏழு நூற்றி பதினாறு முந்நூற்றி நானூற்றி முப்பத்தி ஒன்பது அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ்லேருந்து அடிக்கடி சஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும், கண்டிப்பாக அடிச்சுட்டும் இருக்காங்க. ஸோ இந்த கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் நம்பர் அமையிருந்ததுன்னா இந்த நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது, நூற்றி பதினாறுங்கிற நம்பர். இப்போ ஓவரால் கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கோம் நானூற்றி இருபதுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி பதினாறுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த எட்நூற்றி பதினாறுக்கு பதிலாக நீங்கள் என்ன வேணாலும் யூஸ் பண்ணலாம், அஞ்சு கூட யூஸ் பண்ணலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி நூற்றி பதினாறுங்கிற நம்பர் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோங்க. ஸோ இந்த நம்பர் கேட்டகரியில் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இரநூத்தி அறுபத்தாறு யூஸ் பண்ணலாம். எட்நூற்றி எண்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பதினொன்று, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, நானூற்றி இருபத்தி எட்டு. நானூற்றி இருபத்தெட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராகவே கன்சிடரேஷன் கொடுக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பூஜ்ஜியம் நாற்பத்தி ரெண்டும் வர்றதுக்குண்டான சான்சஸ் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூஜ்ஜியம் நாற்பத்தி ரெண்டு இதையும் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணி பயன்படுத்திங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போடுற நண்பர்களே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா guarantee number A B B C A C number guarantee number. இந்த கேரண்டி நம்பர் இன்றைக்கி நம்மளோட கால்குலேட்டரில் இருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது முப்பத்தொன்பது எண்பத்தி ஒன்பதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஆறு ரெண்டு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோட காம்பினேஷன். ஸோ இந்த காம்பினேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னாக இருக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் இந்த நாலு நம்பரும் இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, மறக்க வேண்டாம். நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங் அண்டு thanks for support. இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision T V. Thank you friends, bye bye friends.